அனைவருக்கும் வணக்கம். இவங்களாம் நாட்டு மக்களை ஏமாத்துறத பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா என் கட்சி தலைவன் சொந்த கட்சி தொண்டர்களே ஏமாத்திட்டு இருக்கிறத பத்தி நான் சொல்ல போறேன். புரட்சி தலைவரால் துவக்கப்பட்டு புரட்சி தலைவியால் பாதுகாக்கப்பட்ட இயக்கம் எங்களது இயக்கம். கருணாநிதியின் எதிர்ப்பு, திமுகவின் எதிர்ப்பே எங்கள் முன்னோடிகளின் லட்சியம். அந்த லட்சியத்தை குழி தோண்டி புதைத்துவிட்டு எங்களுடைய தான தலைவன் Edapadi திமுகவுடன் ரகசிய உறவை வைத்திருக்கிறார். ஒன்னரை கோடி தொண்டர்களையும் ஏமாத்தி கொண்டிருக்கும் உத்தம தலைவர் எங்களுடைய தலைவர் Edapadi யார். ரஜினிகாந்த் ஒரு படத்துல சொல்லியிருப்பாரு, ஆண்டவன் சொன்னா அருணாச்சலம் செய்வான்னு. இன்னைக்கு ஆனா நான் சொல்றேன், ஸ்டாலின் சொன்னா எங்க Edapadi யார் செய்வாரு.
அப்படி என்னம்மா செய்தாரு?
சொல்ற நடுவர் அவர்களே, உங்க மேல கேஸ் போட மாட்டேன், உங்க சம்பந்தி மேல கேஸ் போட மாட்டேன், கொடநாடு வழக்க தோண்டி துருவ மாட்டேன், உங்க அமைச்சர்கள் மேல கேஸ போட மாட்டேன். ஆனா ஒண்ணு செய்யணும்னு ஸ்டாலின் சொன்னாரே.
என்னம்மா சொன்னார் ஸ்டாலின்?
கச்சை உடைக்கணும்னு ஸ்டாலின் சொன்னாரு. என் தலைவன் உடைச்சாரே. உன் தலைவன் செய்வானா? உன் தலைவன் செய்வானா? இல்ல உன் தலைவன் தான் செய்வானா? செஞ்சானே எங்க தலைவன். நாங்க தாயா மக்களை ஏமாத்தக்கூடிய மிகப்பெரிய சக்தி. இந்த அம்மா தான் வசந்தராஜன் வசந்தராஜன் சொல்லிட்டு இருக்கிறே, உங்க வசந்தராஜன் இதெல்லாம் செய்வாரா? இன்னொன்னு ஸ்டாலின் செய்ய சொன்னாரு, அதையும் என் தலைவன் செஞ்சான். கூட்டணியை உடைக்க சொன்னாரு, அதையும் என் தலைவன் சின்ன பின்னமா உடைச்சாரே. இப்படிப்பட்ட துரோகத்தை செய்யக்கூடிய என்னுடைய தலைவன் Edapadi யாருக்கு தான் இந்த தமிழகத்தை ஆளக்கூடிய தகுதி இருக்கின்ற இந்த மேடையில் பிரகடனம் செய்கிறேன். தொண்டர்களை ஏமாற்றக்கூடிய தகுதி, இந்த தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றக்கூடிய தகுதி, கோடி கோடியாய் ஊழல் செய்து சம்பாதிக்கக்கூடிய தகுதி என்னுடைய தலைவன் Edapadi யாருக்கு மட்டுமே உள்ளது. தவழ்ந்து தவழ்ந்து காலை பிடித்து பதவி வாங்கி பதவி கொடுத்தவரின் கழுத்தை நெரிக்கக்கூடிய தகுதி, நாலரை ஆண்டு ஆட்சி செய்ய உதவியா இருந்த ஓபிஎஸ்ஐ துரோகி என்று வெளியேற்றிய தகுதி, மத்திய அரசின் மூலம் அனைத்து உதவியும் செய்த BJP யை எதிர்க்கக்கூடிய தகுதி, இத்தனை தகுதியும் உள்ள ஒரே தலைவன் எனது Edapadi யார். இவரை தவிர இந்த தமிழகத்தை ஆள வேற யாருக்கு என்ன தகுதி உள்ளது? எனவே அனைவரையும் எங்களுக்கே வாக்களிக்க அன்புடன் கேட்டுக்கொண்டு அமர்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இவங்களாம் நாட்டு மக்களை ஏமாத்துறத பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா என் கட்சி தலைவன் சொந்த கட்சி தொண்டர்களே ஏமாத்திட்டு இருக்கிறத பத்தி நான் சொல்ல போறேன். புரட்சி தலைவரால் துவக்கப்பட்டு புரட்சி தலைவியால் பாதுகாக்கப்பட்ட இயக்கம் எங்களது இயக்கம். கருணாநிதியின் எதிர்ப்பு, திமுகவின் எதிர்ப்பே எங்கள் முன்னோடிகளின் லட்சியம். அந்த லட்சியத்தை குழி தோண்டி புதைத்துவிட்டு எங்களுடைய தான தலைவன் Edapadi திமுகவுடன் ரகசிய உறவை வைத்திருக்கிறார். ஒன்னரை கோடி தொண்டர்களையும் ஏமாத்தி கொண்டிருக்கும் உத்தம தலைவர் எங்களுடைய தலைவர் Edapadi யார். ரஜினிகாந்த் ஒரு படத்துல சொல்லியிருப்பாரு, ஆண்டவன் சொன்னா அருணாச்சலம் செய்வான்னு. இன்னைக்கு ஆனா நான் சொல்றேன், ஸ்டாலின் சொன்னா எங்க Edapadi யார் செய்வாரு.
அப்படி என்னம்மா செய்தாரு?
சொல்ற நடுவர் அவர்களே, உங்க மேல கேஸ் போட மாட்டேன், உங்க சம்பந்தி மேல கேஸ் போட மாட்டேன், கொடநாடு வழக்க தோண்டி துருவ மாட்டேன், உங்க அமைச்சர்கள் மேல கேஸ போட மாட்டேன். ஆனா ஒண்ணு செய்யணும்னு ஸ்டாலின் சொன்னாரே.
என்னம்மா சொன்னாரு ஸ்டாலின்?
கட்சியை உடைக்கணும்னு ஸ்டாலின் சொன்னாரு. என் தலைவன் உடைச்சாரே. உன் தலைவன் செய்வானா? உன் தலைவன் செய்வானா? இல்ல உன் தலைவன் தான் செய்வானா? செஞ்சானே எங்க தலைவன். நாங்க தாயா மக்களை ஏமாத்தக்கூடிய மிகப்பெரிய சக்தி. இந்த அம்மா தான் வசந்தராஜன் வசந்தராஜன் சொல்லிட்டு இருக்கிறேன். உங்க வசந்தராஜன் இதெல்லாம் செய்வாரா? இன்னொன்னு ஸ்டாலின் செய்ய சொன்னாரு, அதையும் என் தலைவன் செஞ்சான். கூட்டணியை உடைக்க சொன்னாரு, அதையும் என் தலைவன் சின்ன பின்னமா உடைச்சாரே. இப்படிப்பட்ட துரோகத்தை செய்யக்கூடிய என்னுடைய தலைவன் Edapadi யாருக்கு தான் இந்த தமிழகத்தை ஆளக்கூடிய தகுதி இருக்கின்று இந்த மேடையில் பிரகடனம் செய்கிறேன். தொண்டர்களை ஏமாற்றக்கூடிய தகுதி, இந்த தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றக்கூடிய தகுதி, கோடி கோடியாய் ஊழல் செய்து சம்பாதிக்கக்கூடிய தகுதி என்னுடைய தலைவன் Edapadi யாருக்கு மட்டுமே உள்ளது. தவழ்ந்து தவழ்ந்து காலை பிடித்து பதவி வாங்கி பதவி கொடுத்தவரின் கழுத்தை நெரிக்கக்கூடிய தகுதி, நாலரை ஆண்டு ஆட்சி செய்ய உதவியா இருந்த ஓபிஎஸ்ஐ துரோகி என்று வெளியேற்றிய தகுதி, மத்திய அரசின் மூலம் அனைத்து உதவியும் செய்த BJP யை எதிர்க்கக்கூடிய தகுதி, இத்தனை தகுதியும் உள்ள ஒரே தலைவன் எனது Edapadi யார். இவரை தவிர இந்த தமிழகத்தை ஆள வேற யாருக்கு என்ன தகுதி உள்ளது? எனவே அனைவரையும் எங்களுக்கே வாக்களிக்க அன்புடன் கேட்டுக்கொண்டு.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?